என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏகப்பட்ட துரோகங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இருந்தாலும் உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உனக்கு மீண்டும் மீண்டும் துரோகத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபரை பற்றித்தான் உன்னிடத்திலே சொல்லுவதற்காக இந்த அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு துரோகத்தினுடைய மறு உருவம் கொண்ட அந்த நபரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்ற இந்த அப்பனினுடைய வாக்கினை நீ கேட்காமல் தவிர்த்து விடாதே. இந்த கருப்பன் வாக்கினை முழுமையாக கேட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கு உனக்கு தீர்வு உடனே கிடைத்துவிடும். என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் என் பிள்ளையே நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று உனக்கு சொல்லித்தர இந்த அப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எது உனக்கு வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் பின்னால் என்ன இருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இனி உன்னை வேதனையில் வைக்க மாட்டேன் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எத்தனை துன்பங்களை எல்லாம் அடைந்துவிட்ட என் பிள்ளை வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினையும் குழப்பங்களிலிருந்து உனக்கு விடுதலையும் கிடைத்துவிட்டால் போதும். அது எல்லாம் இந்த அப்பன் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கான அத்தனை நன்மைகளும் இனி உன்னை வந்து சேர வேண்டும். அதற்கு இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானத்திற்கும் பதில் கொடுக்க வேண்டும் அல்லவா? உடன் இருந்து கொண்டே துரோகங்களை செய்கின்றவர்கள் இன்னமும் நீ என்ன செய்கின்றாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் நீ எந்த விஷயத்தை செய்வாயோ என்று அவர்கள் உன் வாழ்க்கையில் முழுமையான கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீ ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் பொழுதும் நீ முன்னேறிவிடக்கூடாது, நீ வளர்ந்துவிடக்கூடாது, உன்னை எப்படியாவது அமுத்திவிட வேண்டும், உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். நீ அடுத்த அடி எடுத்து வைக்கும் முன்பாக உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து உன்னுடைய மனதை குழப்பி உன்னுடைய முயற்சிகளை அப்படியே தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு நீ மனம் வேதனைப்படாமல் உனக்குள் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும்.
என் செல்லமே, உன் அப்பன் உன்னிடத்திலே ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றேன். முகமறியாத துரோகிகளை விட முகம் அறிந்த துரோகிகள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். இவர்கள் இப்படியும் செய்வார்களா, நம்மிடத்தில் நன்றாகத்தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ எண்ணலாம். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் நல்லது அல்ல. வாயிலிருந்து வரக்கூடிய பேச்சுகள் மட்டுமே இனிமையாக இருக்கிறது. இதை உனக்கு நான் உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது. உனக்கு வரக்கூடிய கஷ்டங்களில் இனி நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். என் செல்லமே, இவையெல்லாம் உன்னுடைய நல்லதுக்குத்தான் என்று எண்ணி அவர்களிடமிருந்து நீ விட்டு விலகிவிட வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை துரோகத்தை உனக்கு செய்கிறார்கள் என்றால் மீண்டும் ஒரு முறை அவர்கள் புனிதமாகிவிட முடியாது. அவர்களுடைய எண்ணம் சரியாக இல்லை என்பதை நீ புரிந்து கொள். இப்படி துரோகங்களை செய்பவர்களுக்கு என்ன தண்டனை அப்பா கொடுக்கப் போகிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, கோபத்திலும் சரி அன்பிலும் சரி அப்பனுடைய பாசத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அதைவிட பாக்கியம் வேறு எதுவும் இல்லை. அதே நேரத்தில் அப்பனுடைய கோபத்திற்கு ஆளானவர்களுக்கு அதைவிட பெரிய தண்டனை வேறு எதுவும் இல்லை என்கின்ற அளவிற்கு இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் பேரதிசயங்களை நடத்தி காட்டி அவர்களை மனம் வெதும்பச் செய்யப் போகின்றேன். உன்னுடைய வளர்ச்சியானது அவர்களுக்கு உறுத்தப் போகிறது. எதுவும் செய்ய முடியவில்லையே என்று வெம்பி வீணாக போகப் போகிறார்கள். என் செல்லமே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். துரோகத்தால் உன்னை வீழ்த்திவிட முடியும் என்று சொன்னால் இந்த karuppan என்னுடைய அன்பினால் உன்னை வாழ வைக்க முடியும். அதைத்தான் நான் உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன். அதுபோல நீ நன்றாக வாழ்ந்து காட்டி அவர்களை வீழ்த்த வேண்டும். உன்னுடைய வளர்ச்சி மட்டுமே உனக்கான வெற்றி என்பதை மனதில் வைத்துக்கொள். தங்கமே, உன் வாழ்க்கையில் அவர்கள் இதற்கு முன்பு என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தார்கள் என்பதை ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நீ கடந்து வந்த பொழுதெல்லாம் உன் மனது பட்ட பாடு அப்பாடா என்று என் பிள்ளை சொல்லி அமர்வதற்குள் அடுத்த பிரச்சனை உன்னை போட்டு புரட்டி எடுத்ததல்லவா? இன்றுமே அத்தகைய பிரச்சனைகளை எல்லாம் நினைக்கும் பொழுது உனக்கு தூக்கம் கூட சரியாக வராது. எத்தனை நாட்கள் மன நிம்மதி இல்லாமல் குழம்பிக் கொண்டு மனவேதனையுடன் நீ கண்ணீர் விட்டு அழுதிருப்பாய். எத்தனை கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்க தொடங்கி இருந்தாய். இத்தனை நாட்கள் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் கண்டு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்த போதும் அவர்களுடைய சூழ்ச்சி வலையிலிருந்து உன்னால் மீண்டும் வர முடியாத சூழ்நிலைதான் இருந்தது. நான் என்னதான் எச்சரித்தாலும் நீ மீண்டும் மீண்டும் அவர்களிடமே சென்று அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நீ சிக்கிக்கொண்டு கிடந்தாய் என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள்.
செல்லமே, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நன்றாக இருக்க வேண்டுமானால் உன்னிடத்திலே தன்னம்பிக்கையும் நேர்மறையான சிந்தனைகளும் அதிகமாக இருக்க வேண்டும். உன்னிடத்திலே ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், இத்தனை நாளும் இந்த கருப்பன் உனக்கு அவர்கள் கொடுத்த சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டு எடுத்த பிறகுதான் உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தேன். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் நல்லது மட்டுமே ஒரு அனுபவத்தை அடுத்து விடாது. இது போன்ற துரோகங்களும் வேதனைகளும் தோல்விகளும் தான் உனக்கு நல்லதொரு அனுபவத்தை கொடுக்கும். நல்ல அனுபவங்களிலிருந்து நீ பெறக்கூடிய பாடமானது உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கான சந்தோஷத்தை பெற்று கொடுக்கும். ஏனென்றால் ஒரு முறை கஷ்டப்பட்ட நீ மீண்டும் ஒரு முறை அதே கஷ்டத்திற்குள் திரும்பிச் செல்ல மாட்டாய் என்பது இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும். ஆகவே என் தங்கமே, இதுவரை உனக்கு நடந்தது எல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். நீ அதிலிருந்து கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்த வேண்டும். துரோகிகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு சில துரோகிகளை அவர்களை அப்படியே கடந்து செல்ல வேண்டும். ஒரு சில துரோகிகள் உன்னுடனே இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டும் காணாதது போல நீ விலகிச் செல்ல வேண்டும். ஏனென்றால் நீ அவர்களை தவிர்த்தாலும் அவர்கள் உன்னை விட மாட்டார்கள். உன் வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய இந்த துரோகிகளுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களுடைய வார்த்தைகளை நீ கவனிக்காமல் சரி என்று கடந்து விட்டு போ. ஒரு நாளும் அவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ மண்டைக்குள் ஏற்றி வைக்காதே. அவர்களுடைய வார்த்தைகள் சில சமயங்களில் நல்லது போலத்தான் தெரியும். ஆனால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய கருத்து என்னவென்று பார்த்தால் அது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை எதிர்காலத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன்னை சுற்றி இத்தனை துரோகங்கள் இருக்கும் பொழுது இதை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த துரோகங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ பெரிதாக கவலைப்படாமல் இருந்துவிட முடியாது. அதனால்தான் உன்னோடு இருந்து இந்த அத்தனை பிரச்சனைகளிலும் உனக்கு துணை இருந்து அதற்கான முடிவினை இந்த அப்பன் உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். என் செல்லமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிலையையும் நான் உருவாக்க துணிந்து விட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துரோகிகளிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களுக்கு தகுந்தது போல அவர்களை நீ அப்படியே கடந்து செல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் நீ யாரிடத்தில் பேசி கொண்டிருக்கிறாய், இவர்களிடத்தில் இருந்து பேசினால் உனக்கு என்ன பதில் நடக்கும், இவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை கவனத்தோடு நீ செய்ய வேண்டும். எந்த ஒரு முக்கியமான முடிவையும் இவர்களிடத்திலே நீ பகிர்ந்து கொள்ளாதே. இந்த சூழ்நிலையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ எளிமையாக கடந்து சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழத் தொடங்கி விடுவாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு இனி துன்பங்களை கொடுத்து விடாது. இதற்கு முன்பு நடந்த துன்பங்களை எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டு இருக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் சந்தோஷத்தை தான் கொடுக்கப் போகிறது. என் செல்லமே, உன்னுடைய சந்தோஷத்திற்கு பின்னால் மிக பெரிய கஷ்டம் ஒன்று இருக்கிறது. உனக்கு மட்டுமே தெரியும், இந்த அப்பனுக்கும் தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு அது தெரியாது. ஏதோ நீ நன்றாக இருக்கிறாய் என்பது மட்டுமே அவர்களுக்கு தெரியும். நீ பட்ட கஷ்டங்களும் மனவேதனைகளும் யாருக்கும் தெரிந்து விடாது. நீ அதை சொன்னாலும் யாரும் உணர்ந்து கொள்ளப் போவது இல்லை. ஆனால் நீ ஒன்றை மட்டும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி துரோகங்கள் இருப்பது உண்மை. உன்னை சுற்றி துரோகங்கள் செய்பவர்களும், ஒருவர் உனக்கு துரோகங்களை செய்கிறார் என்று தெரிந்தும் அதை உன்னிடத்திலே சொல்லாமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். துரோகத்தை செய்வது மட்டும் தவறு அல்ல. ஒருவர் துரோகம் செய்கிறார் என்பது தெரிந்து கொண்டு உடன் இருந்து அதை நடத்தி காட்டுவதும் தவறுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பவர்களை நீ சந்திக்க வேண்டும் என்றால் நீ உறுதியோடு இருக்க வேண்டும். இந்த அப்பன் உனக்கு துணை இருக்கிறேன். உனக்கு எல்லா விஷயங்களிலும் நான் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். அதனால் எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். கெட்டதை செய்ய நினைக்கின்ற அவர்களே ஒரு நாள் இதையெல்லாம் உன்னிடத்திலே சொல்லி மன்னிப்பினை கேட்பார்கள். என் தங்கமே, இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளையும் உனக்கான நாளாக இந்த அப்பன் மாற்றி தரப்போகின்றேன். துன்பத்தையும் துயரத்தையும் தூக்கி எறிந்து நீ நன்றாக வாழ வேண்டும். இந்த karuppan உன்னிடம் இருக்கும் பொழுது எந்த ஒரு துரோகமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் இவர்களையெல்லாம் நீ அடையாளம் காண வேண்டியது கட்டாயம். இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னமும் அதிகப்படியான சோதனைகள்தான் திரும்ப திரும்ப வந்து உன்னை வாட்டி வதைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீ உன் மனதிற்குள் வருந்துவதை நிறுத்திவிட்டு இனி வரக்கூடிய நாட்களை எப்படி நீ கவனமாக இருக்க வேண்டும், எப்படி நீ முழுமையான சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நினைத்தால் போதும்.
இனி நடக்கின்ற அத்தனையையும் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் துன்பங்களை ஒவ்வொரு நாளும் கொடுத்து விட்ட பிறகு இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும். என் செல்லமே, நீ நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். இந்த கருப்பன் நான் அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் அப்பனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அப்பனுடைய எச்சரிக்கைகளை கேட்டு நடந்து நீ உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன?
என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.